அஸ்ஸலாமு அலைக்கும். வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அறிவிப்பாளர் அனஸ் ரலி அவர்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள், ஒரு பெண் ஐவேளை தொழுகையும் தொழுது ரம்லான் மாதத்தில் நோன்பு நோற்று வருகின்றாள். மேலும் தன் வெட்கத்தலத்தை பாதுகாத்து கொண்டு தன் கணவனுக்கு கீழ்ப்படிந்து நடக்கின்றாள் எனில் அவள் சொர்க்கத்தின் வாயில்களில் எந்த வாயிலை விரும்புகின்றாளோ அதன் வழியாக சுவனத்தில் நுழையட்டும். ஆதாரம் மிஸ்காத். அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா ரலி அவர்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வினவப்பட்டது, எந்த பெண் மனைவி அனைவரையும் விட சிறந்தவள்? அன்னலார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள், எந்த பெண் தன் கணவன் தன்னை பார்க்கும்போது அவனை மகிழ்விப்பாளோ, அவன் கட்டளையிட்டால் அவனுக்கு கீழ்ப்படிந்து நடப்பாளோ, தன் விஷயத்திலும் தன்னுடைய பொருளிலும் தன் கணவனுக்கு விருப்பமில்லாத எந்த போக்கையும் மேற்கொள்ள மாட்டாளோ அத்தகையவளை அனைவரையும் விட சிறந்தவள். ஆதாரம் நசாயி. இதன் விளக்கமாவது, தன் பொருள் என்பது இல்லத் தலைவி எனும் முறையில் மனைவியிடம் கணவன் ஒப்படைத்திருக்கும் பொருளையே குறிக்கும். அறிவிப்பாளர் அபு சயீத் அல் குத்ரி ரலி அவர்கள், அன்னலார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு பெண் வந்தாள். அப்பொழுது நாங்கள் அன்னலாருக்கு அருகில் அமர்ந்திருந்தோம். அந்த பெண் கூறினாள், என் கணவர் சஃப்வான் பின் முஅத்தில் தொழுதால் என்னை அடிக்கின்றார். நான் நோன்பு நோற்றால் நோன்பை முறித்து விடும்படி வற்புறுத்துகின்றார். அவர் சூரியன் உதயமாகி விடும் வரை ஃபஜ்ர் வைகறை தொழுகை தொழுவதில்லை. அந்த நேரத்தில் சஃப்வான் பின் அல் முஅத்தில் ரலி அங்குதான் அமர்ந்திருந்தார். அன்னலார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஃப்வானிடம் அவரது மனைவியின் முறையீடு குறித்து விளக்கம் கேட்டார்கள். சஃப்வான் பதிலளித்தார், அல்லாஹுவின் தூதரே, அவள் தொழுதால் நான் அடிப்பதாக கூறும் குற்றச்சாட்டில் உள்ள உண்மை இதுவே. அவள் தொழுகையில் இரண்டு இரண்டு அத்தியாயங்கள் ஓதுகின்றாள். அதனால் நான் அதை விட்டு தடுப்பதுண்டு. அதற்கு அன்னலார், ஒரே ஒரு அத்தியாயம் போதுமானது என கூறினார்கள். பிறகு சஃப்வான் கூறினார், நோன்பை முறித்துவிட சொல்வதாக கூறுவதில் உள்ள உண்மை என்னவெனில், இவள் தொடர்ந்து நோன்பு வைத்துக் கொண்டே செல்கின்றாள். நானோ ஒரு வாலிபன், என்னால் பொறுத்து கொள்ள முடிவதில்லை. அதற்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எந்த பெண்ணும் தன் கணவனின் அனுமதியின்றி நோன்பு நோற்க கூடாது என்று கூறினார்கள். அதன்பின் அத்தோழர் சஃப்வான் கூறினார், நான் சூரியன் உதயமான பின் தான் வஹிரை தொழுகை தொழுகின்றேன் என்று அவள் சொன்னதற்கு இதுதான் காரணம். சூரியன் உதயமாகாத வரை கண்விழிக்க முடியாதவர்கள் என்று பிரபலமடைந்துள்ள ஒரு குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் நாங்கள். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், சஃப்வானே, நீர் கண் விழிக்கும் போது தொழுது கொள்ளும் என்றார்கள். ஆதாரம் அபூ தாவூத். இதன் விளக்கமாவது, இந்த நபிமொழியிலிருந்து சில விஷயங்கள் தெளிவாகின்றன. ஒன்று, தம் மனைவியரை கட்டாய கடமையான தொழுகைகளை தொழவிடாமல் தடுத்திட கணவன்மார்களுக்கு உரிமை இல்லை. ஆயினும் மனைவி கணவனின் தேவைகளை கவனத்தில் கொள்வதும் மார்க்கப்பற்றின் ஆர்வத்தால் நீண்ட நீண்ட அத்தியாயங்கள் ஓதாமல் இருப்பதும் அவசியமாகும். நஃபிலான தொழுகைகளில் கணவனின் தேவைகளை கருத்தில் கொண்டு செயல்படுவது முக்கியமாகும். கணவனின் அனுமதியின்றி நஃபில் தொழுகைகள் தொழக்கூடாது. இவ்வாறு கணவனின் அனுமதியின்றி நஃபிலான நோன்பும் நோற்கக்கூடாது. 2. சஃப்வான் பின் முஅத்தில் ரலி அவர்கள் இரவு நேரங்களில் மக்களின் வயல்களுக்கு நீர்ப்பாய்ச்சும் பணியை செய்து கொண்டிருந்தார்கள். இரவின் பெரும் பகுதியில் ஒரு மனிதன் கடும் உழைப்பில் ஈடுபட்டால் அவனால் சரிவர நேரத்தில் வைகறை தொழுகைக்கு எழ முடியாது என்பது வெளிப்படை. சஃப்வான் பின் முஅத்தில் ரலி அவர்கள் மிக்க உயர்ந்த அந்தஸ்துள்ள நபித்தோழர் ஆவார்கள். எனவே அவர்கள் வைகறை தொழுகையில் அலட்சியம் காட்டினார்கள் என்று சொல்ல முடியாது. மாறாக இரவில் தாமதமாக உறங்கி எவரும் விழிப்பூட்டாத காரணத்தால் வைகறை தொழுகை தற்செயலாக ஹலாவாகி தவறிவிட்டிருக்கும். இந்த நிலையை புரிந்து கொண்டதால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், சஃப்வானே, நீர் உறக்கத்திலிருந்து விழித்தெழுந்ததும் தொழுது கொள்ளும் என்று கூறினார்கள். மாறாக அந்த தோழர் தொழுகையில் அலட்சியம் காட்டுவதாக கருதியிருந்தால் அவர் மீது அதிருப்தியும் கோபமும் கொண்டிருப்பார்கள். அறிவிப்பாளர் அஸ்மா பின்த் யசீத் அல் அன்சாரியா ரலி அவர்கள், நான் என் வயதினையொத்த சில பெண்களுடன் அமர்ந்து கொண்டிருந்தேன். அப்போது எங்கள் பக்கமாக அன்னலார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்றார்கள். எங்களை நோக்கி சலாம் உரைத்தார்கள். நீங்கள் நல்ல விதமாக நடந்து கொள்ளும் கணவர்மார்களுக்கு நன்றி இல்லாமல் நடப்பதை தவிர்த்து கொள்ளுங்கள் என்று கூறினார்கள். பிறகு மேலும் கூறினார்கள், பெண்களாகிய உங்களில் ஒரு சிலர் தம் பெற்றோரிடம் மணமாகாத கன்னியாக உட்கார்ந்திருக்கின்றார்கள். பிறகு வல்ல அல்லாஹ் அவர்களுக்கு கணவனை அளிக்கின்றான். பிறகு அவள் ஏதாவது ஒரு விஷயத்தில் கோபம் அடைந்து தன் கணவனை பார்த்து, உன்னால் எனக்கு நிம்மதி ஏதும் கிட்டியதில்லை, நீ எனக்கு எந்த நன்மையையும் செய்ததில்லை என்று கூறுகின்றாள். அல் அதபுல் முஃப்ரத். இதன் விளக்கமாவது, இந்த நபிமொழியில் நன்றி இல்லாமல் நடந்து கொள்வதை தவிர்க்கும்படி பெண்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த நோய் பொதுவாக பெண்களிடையே காணப்படுகிறது. ஆகவே பெண்கள் இதனை விட்டு தப்பிக்க மிகவும் முயற்சி செய்திட வேண்டும். அறிவிப்பாளர் சஃப்வான் ரலி அவர்கள், நாங்கள் அன்னலார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் பயணத்தில் இருந்தோம். தங்கத்தையும் வெள்ளியையும் பதுக்கி வைப்பவர்கள் என்று தொடங்கும் வசனம் இறங்கிற்று. எங்களில் சிலர் தங்கத்தையும் வெள்ளியையும் சேகரித்து வைப்பது தொடர்பாக இந்த வசனம் இறங்கியுள்ளது. இதிலிருந்து அதனை சேகரிப்பது விரும்பத்தக்கதன்று என தெரிய வருகின்றது. எந்த செல்வம் நல்லது என்று நமக்கு தெரிந்துவிட்டால் அதனை சேகரிக்க நாம் முயற்சி செய்யலாமே என்று கூறினார்கள். அன்னலார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அனைத்தையும் விட சிறந்த சேமிப்பு பொருள்கள் இறைவனை நினைவு கூறும் நாவு, இறைவனுக்கு நன்றி சொல்லும் உணர்வால் நிரம்பிய உள்ளம், இறைவழியில் நடந்திட்ட தன் கணவனுக்கு உதவிடும் இறை நம்பிக்கையுள்ள நல்ல மனைவி ஆகியனவே என்றார்கள். ஆதாரம் திர்மிதி. இதன் விளக்கமாவது, இந்த நபிமொழியிலிருந்து அல்லாஹ்வை நாவினால் நினைவு கூற வேண்டும் என்பதும் நன்றி உணர்வுடன் கூடிய தியானமே தேவை என்பதும் தெரிய வருகின்றன. ஒரு மனைவி மார்க்கப்பற்றுள்ள தன் கணவனுடன் நெருக்கடியான நிலைமைகளிலும் துன்பங்களிலும் பொறுமையுடன் நிலைகுலையாமல் துணை நிற்கின்றாள். தீன் இறைநெறி வழியில் நடந்திட துணையாக விளங்குகின்றாள். தடைக்கல்லாக மாறிடவில்லையெனில் உண்மையில் இத்தகைய மனைவியே அல்லாஹுவின் பெரும் அருட்கொடையாவாள் என்பதும் தெரிகின்றது. அறிவிப்பாளர் இப்னு உமர் ரலி அவர்கள், அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள், உங்களில் ஒவ்வொருவரும் பொறுப்பாளரும் பாதுகாவலரும் ஆவர். உங்களில் ஒவ்வொருவரும் அவரது கண்காணிப்பின் பொறுப்பின் கீழ் உள்ளவர்களை பற்றி கேட்கப்படுவார். ஆட்சியாளரும் பொறுப்பாளரே. அவரிடமும் அவரது குடிமக்களை பற்றி வினவப்படும். கணவன் தன் வீட்டாருக்கு பொறுப்பாளியாவான். பெண் தன் கணவனின் வீடு அவனுடைய குழந்தைகளுக்கு பொறுப்பாளியாவாள். பணியாள் தன் எஜமானனின் பொருள்களுக்கு பொறுப்பாளனாவான். உங்களில் ஒவ்வொருவரும் பொறுப்பாளரே. உங்களில் ஒவ்வொருவரிடமும் அவர்களின் பொறுப்பில் ஒப்படைக்கப்பட்டவர்களை பற்றி கேட்கப்படும். ஆதாரம் புகாரி, முஸ்லிம். இதன் விளக்கமாவது, பெண் தன் கணவனின் வீடு அவனுடைய குழந்தைகள் ஆகியோருக்கு பொறுப்பாளி ஆவாள் எனும் நபிமொழி வாக்கியம் குறிப்பாக கவனிக்கத்தக்கதாகும். கணவன் தன் மனைவிக்கு உணவளித்திட மட்டும் பொறுப்பாளி அல்லன். அவளது மார்க்க உணர்வையும் ஒழுக்கத்தையும் பாதுகாக்கும் பொறுப்பும் அவனுடையதே என்றும் மனைவியின் பொறுப்பு இரட்டிப்பு மடங்காகும் என்றும் உணர்த்துகின்றது. அவள் கணவனின் வீட்டிற்கும் அவனது பொருளுக்கும் பொறுப்பாளியாக இருக்கின்றாள் என்பது மட்டுமல்ல, அத்துடன் அவனது குழந்தைகளுக்கு ஒழுக்க பயிற்சி அளிக்கும் விசேட பொறுப்பும் அவள் மீதுள்ளது. ஏனெனில் கணவன் பொருள் தேடுவதற்காக பெரும்பாலும் வெளியுலகில் இருக்கின்றான். வீட்டில் குழந்தைகள் தம் தாயுடன் தான் அதிகம் பழகுகின்றனர். ஆகவே குழந்தைகளை கண்காணித்து வளர்ப்பதும் அவர்களுக்கு கல்வியும் ஒழுக்க பயிற்சியும் அளிப்பதுமான இரட்டை பொறுப்பு தாயை சார்ந்திருக்கின்றது. இறைவனுக்கு அஞ்சுவோம், இறைவனின் கட்டளைக்கு கீழ்ப்படிவோம். அல்ஹம்துலில்லாஹ்.